Swarna Akarshana Bhairava Sivan மீது தீராத தவ வலிமையால் ஸ்வர்ணம், அதாவது தங்கத்துக்கு அதிபதி என்ற பட்டத்தை சிவனிடமிருந்து வாங்கியவர். பைரவரின் மறு உருவம் தனது மனைவி பைரவியுடன் அருள் பாலிக்கும் சொர்ண ஆகர்ஷண பைரவரை செல்வத்துக்கு அதிபதியான குபேரனும் லக்ஷ்மியும் பக்தர்களுக்கு வாரி வழங்கும் செல்வம் குறையாமல் இருக்க வழிபடும் ஒரே கடவுள் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர். பணத்தட்டுப்பாடு நீக்கவும் வீண் விரய செலவுகளை தடுக்கவும் சொர்ண ஆகர்ஷண பைரவரை நம்பிக்கையுடன் வழிபடுபவர் வாழ்வில் கோடீஸ்வர யோகம் நிச்சயம். ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை காம்போவாக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த காம்போ வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற ரெண்டு நம்பரில் ஒரு நம்பருக்கு ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர்னு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா இதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுக்கலாம். திருவாட்சியுடன் நல்ல சிரிச்ச முகத்துடன் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரும் பைரவியும் இருக்க கனமான சிலை ஒன்று. கணக்குக்கு எப்படி ஃபார்முலாக்கள் முக்கியமோ அந்த மாதிரி பகவானை ஈஸியாக போய் சேர்றதுக்கான ஃபார்முலா எந்திரங்கள். சாஸ்திரம் தெரிந்த வல்லுநர்கள் கொண்டு உருவாக்கப்பட்ட ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் எந்திரம் அரை அடி சைஸு காப்பரில். இந்த நடுவில் இருக்க நட்சத்திரத்தில் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை பிரதிஷ்டை செய்யணும். எந்த காலத்திலையும் நம்ம வீட்டில் உணவு பஞ்சம் வராமல் இருக்க அழகான க்யூட்டான அக்ஷய பாத்திரம் ஒன்று, மகாலட்சுமி வசிக்கும் இடமான வலம்புரி சங்கு ஒன்று, இயற்கை, ஆன்மீகம், உண்மையான இறை நம்பிக்கை, இது மூணும் கலக்கும் போது தான் நம்மளோட பிரார்த்தனைகளோட பலன் இரட்டிப்பாகும். அந்த வகையில் காஞ்சி சருக ஆனாலும் ஒரு துளி ஜலம் பட்ட உடனே அதோட உயிர் துடிப்பை காமிக்கிற சஞ்சீவி புல் பாக்கெட் ஒன்று ஆட் பண்ணியிருக்கோம். சஞ்சீவி என்ற சொல் அழிவில்லாதது என்று பெயர்படும் மிக மிக அபூர்வமான மூலிகை இது. பண செழிப்பை ஜாஸ்தி பண்ணுற கனகதாரா புக்கு ஒன்றையும் ஆட் பண்ணியிருக்கோம் இந்த காம்போவில்.